நேரம் வந்து அவன் அங்கத்துக்கு பத்தலை அந்த பேசலோடு சோத்த வாரி கவுத்துக்கிட்டான்னு சுத்தி முத்தி பார்க்கறான் சாம்பார் பக்திய பார்த்து உடனும் பையன் கோய்கறி இல்லையான்னு கேக்குறான் சாப்படுற சூத்தோ கல போல வாரி வைக்கிற மாதிரி மூணு கண்டிப்பாக வாரி நல்லா காராமணி போதுற மாதிரி போதனானு ஐயோ யோ சாப்பிடத்துக்கு தான் போதனானோ நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊற்றுன ஆகிருக்கான் ரசம் ஒரு ரூபாய் வாதி வைச்சான் ரசத்தில் உப்பு இல்லை படி உப்பு எடுத்தாருன்னா அன்னை கொடுக்கணும்னு வந்தாரு இதான் இதாங்காட்டி கரண்ட் ஆஃப் ஆகிப்போச்சு கரண்ட்டு வர வரைக்கும் கம்முன்னு உட்காந்து இருந்தாயி போயிடும் அவன் வயிற்றில் மட்டி வச்சு கட்டும் அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போகும் சாட்டு உப்பு பக்கத்தில் இருக்கிற வாரி மாவாரி போட்டு யார் ராஜா போல மாவு போட்ட இந்த பாவி நான் நான் வந்த

அடிக்கிறாரா இ முடிய வாயில என்ன வச்சு மாற்றி வச்சிருக்க

ப்படிப்பட்டவர் முக்காலத்தை உணர்வர் அந்த முருகப்பெருமான் வேலைக்காக வயது கொண்டு பதங்கி கொண்டிருக்க இதற்கு மார்க்க உனக்கி வயது கொண்டு

உடம்பு சரி தம்பி அழைத்து தாமரை பூவானது தாமரை பூ மீது ஆசைப்படுறாங்க உடனே மைத்தூரம் போய் அந்த தாமரை பூ பறிக்க போறான் ஆழ அதிகமாக இருக்குது பறிக்க முடியல ஆசைப்பட்ட மலரை நானே பறிச்சுக்கிறேன்னு அண்ணி குளத்துல

கைப்படாத இடத்த புடிச்சு தூக்கிட்டான் அவங்க அண்ணன் கைப்படாத இடம் எந்த இடம் எனக்கு தெரியல அவன் எந்த இடத்த புடிச்சு தூக்கி இருப்பான் அதான் எனக்கு தெரியல தெரியாதோ பவுடர் ஒண்ணு போட்டுக்கணும் கையில ஒரு கட்டை எடுத்துக்கணும்